அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரியாளுஸாலிஹீன் பாடம் நூற்றி முப்பத்தி ஒன்பது. இந்த ரியாளுஸாலிஹீனுடைய நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் நாள் பாடத்தில் அமானிதம் பேணுதல் என்ற தலைப்பின் கீழ் வரக்கூடிய அமையக்கூடிய அந்த ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா, நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் நாள் பாடத்தில் நாம் ஒரு ஹதீஸை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அந்த ஹதீஸானது கடனை நிறைவேற்றுதலும் அமானிதமே என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸ். இந்த பாடம் என்பது பாகம் மூன்றாக இருக்கின்றது. அப்போ மூன்றாம் பாகமாக இது இருக்கு. அப்போ இதற்கு முன்னதாக இந்த ஹதீஸு குறித்தான இரண்டு பாகங்களை நம்ம பார்த்தோம். அந்த இரண்டாவது பாகத்துல அந்த ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் வைத்திருந்த அந்த கடனை அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் எப்படி அடைத்தார்கள், அதை அடைப்பதற்கான என்னென்ன முயற்சிகளை செய்தார்கள் என்ற செய்திகளை நம்ம பேசிக்கொண்டு இருக்கிறோம். அப்போ அந்த ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இறுதியாக சொன்ன வார்த்தை, உனக்கு இந்த கடனை அடைப்பதற்கு ஏதேனும் சிரமங்கள் ஏற்பட்டிருந்தது என்று சொன்னால், ஏற்படும் என்று சொன்னால், என்னுடைய எஜமானனான அந்த அல்லாஹ்விடத்தில் நீ உதவி தேடிக்கொள், அவன் உனக்கு உதவி செய்வான் என்று ஜுபைர் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் வஃபாத் ஆகுவதற்கு முன்னால் சொன்னார்கள். அப்போ அதன் காரணமாக அப்துல்லா ரதியுல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, என்னுடைய வாப்பா எனக்கு சொன்ன உடனே எனக்கு கஷ்டம் ஏற்படும் பொழுதெல்லாம் நான் நான் அல்லாஹுவை அழைக்கக்கூடியவனா இருப்பேன். எப்படி துவா செய்வேனா, ஜுபைர் ரதியுல்லாஹு அன்ஹு அவர்களின் எஜமானே, எனக்கு இந்த கஷ்டத்தை நீக்கருள் புரிவாயாக அப்படின்னு நான் துஆ செஞ்ச உடனே அந்த துஆவை அல்லாஹ் கபூலாக்கி என்னுடைய கஷ்டங்களை அவன் தீர்த்து தீர்த்து தீர்த்தருள் புரிவான் என்று அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். அப்ப இன்னும் சொல்றாங்க, என்னுடைய தந்தை என்னை விட்டு போகும் பொழுது ஒரு திர்ஹமோ தீனாரோலாம் அவர் விட்டு செல்லல, ஆனால் அவர் சில நிலங்களை விட்டு சென்றார்கள் சொன்னாங்க. அதுல ஒரு காடு, மதீனாவில் இருக்கக்கூடிய பதினொன்று வீடுகள், பசராவில் இருக்கக்கூடிய இரண்டு வீடுகள், கூஃபாவில் ஒரு வீடு, எகிப்தில் ஒரு வீடு ஆகிய இந்த நிலங்களை எல்லாம் அவர்கள் விட்டு சென்றார்கள். இதை வைத்துதான் நான் கடனை அடைக்க நான் துணிந்தேன் என்று அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கூறி காட்டுகிறார்கள். அப்ப இன்றைய பாட இன்ற பாடத்துல இதற்கு அடுத்ததான செய்தியாக வரக்கூடிய அந்த விஷயங்களை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அதுல அதிகமான கடன், இப்படி என்னுடைய வாப்பாவிற்கு இவ்வளவு கடன் ஏற்பட்டதற்கான காரணம் என்ன என்று பார்க்கும் பொழுது, ஒரு மனிதர் ஒரு மனிதர் என்னுடைய வாப்பாட்ட வந்து சில பொருட்களை வைக்க சொன்னாரு அமானிதமாக. அப்ப எங்க வாப்பா சொன்னாங்க, இந்த பொருளை நான் அமானிதமாலாம் வைக்க மாட்டேன், வேணா இதை நான் கடனாக எடுத்துக்கொள்கிறேன், நீ கேட்கும்போது இந்த கடனை நான் அடைத்து விடுகிறேன் என்பதாக அவர்கள் சொன்னார்கள். அப்போ இதன் காரணமாக தான், இப்படி ஒரு நிகழ்வின் காரணமாக தான் இப்படி மிகப்பெரிய ஒரு கடன் என்பது எங்க வாப்பாவுக்கு வந்துருச்சு என்று என்று ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு மகனான அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அப்போ இன்னும் சொல்றாங்க, என்னுடைய வாப்பா அறவே தலைமை பதவியில இருந்தது கிடையாது, வரி வசூல் செய்யும் பொறுப்பையோ இல்லை எந்த ஒரு பொறுப்பையும் அவர் ஏற்றதும் கிடையாது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு என்று இவர்களோடெல்லாம் போர் செய்த ஒரு சஹாபியாக போரில் கலந்து கொள்ள கலந்து கொண்டவர்களாக இருக்கின்றார்கள் என்ற இந்த செய்தியையும் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள். அப்போ இவருடைய கடனை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது இருபத்தி இரண்டு லட்சம் வந்துச்சுன்னு சொன்னோம். அப்ப அந்த இருபத்தி ரெண்டு லட்சம் கடனை வந்துச்சு. அப்போ என்னுடைய சிறிய தந்தையான ஹக்கீம் இப்னு ஹிஷாம் என்னை சந்திச்சு கேட்டாங்க, பாப்பாவுக்கு எவ்வளவு கடன்னு கேட்ட பொழுது நான் இருபத்தி ரெண்டு லட்சத்தை மறைச்சிட்டு ஒரு லட்சம்னு சொன்னேன். அப்போ இது அல்லாஹ் மீதானியா, நீ இந்த சொத்துக்களுக்கு இதற்கெல்லாம் வீடாகாதே அப்படின்னு சொன்னாங்க. அப்ப நான் உங்கள்ட்ட சொன்ன ஒரு லட்சம் என்பதற்காக சொன்னதுனால அந்த பதிலை நீங்க கொடுக்குறீங்க. இருபத்தி இரண்டு லட்சம் கடன் என்பதாக சொன்னால் நீங்கள் என்ன நினைப்பீர்கள், நினை நீங்கள் என்ன எனக்கு சொல்வீர்கள் என்று கேட்ட பொழுது, இதற்கு நீங்கள் சக்தி பெறவில்லை என்றால் இதற்கு நீங்கள் சக்தி பெற மாட்டீங்க. அப்படி நீங்கள் இயலாதவராக ஆகக்கூடிய அந்த நிலையில என்னிடம் நீங்கள் உதவி தேடிக்கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு என்னால் முடிந்த உதவிகளை நான் செய்வேன் என்று என்னுடைய சிறிய தந்தையான ஹக்கீம் இப்னு ஹிஷாம் என்பவர்கள் எனக்கு சொன்னார்கள் என்ற இந்த செய்தியெல்லாம் பற்றி இன்றைய பாகத்துல நம்ம பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ்.
இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். அப்போ இதற்கு முந்தைய பாடமான அந்த இதற்கு முந்தைய பாகத்துல இந்த உதாரம் பிமிஸ்ர என்பது வரைக்கும் நம்ம வாசிச்சாச்சு, நம்ம பார்த்துட்டோம். இப்போ இந்த பாகத்துல நம்ம இந்த கால என்பதுல இருந்து நம்ம வாசிக்க இருக்கிறோம். பாருங்க, கால அந்த அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், வ இன்னமா கான தைனுஹு, என்னுடைய தந்தையான ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கடனாகிறது ஆகிருந்ததெல்லாம், அல்லதி அது எத்தகைய கடன், கான அலைஹி அவர்கள் மீது ஆகியிருந்ததே அத்தகைய அவர்களுடைய அந்த கடன் ஆகியிருந்ததெல்லாம், அன்ன ரஜுல நிச்சயமாக ஒரு மனிதர், கான யதீஹி ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் வரக்கூடியவராக இருந்தார், பில் மாலி சில பொருட்களை கொண்டு, ஃபயஸ்தௌதிஅஹு இய்யாஹு அந்த பொருளை அந்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவர்களிடத்தில் அமானிதமாக அவர்கள் கொடுத்தார்கள். அப்போ இங்க அந்த அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, என்னுடைய தந்தை ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு கடன் வந்த காரணம் என்ன தெரியுமா? இப்ப இவ்வளவு கடன் இருந்துச்சா இல்லையா? அப்படி இந்த இருபத்தி ரெண்டு லட்சம் கடன் வந்ததற்கான காரணத்தை இங்க நாங்க சொல்றாங்க பாருங்க. ஒரு முறை என் தந்தை இடத்துல ஒரு நபர் வந்தாரு, சில பொருட்களை கொண்டு வராரு. சில பொருட்களை கொண்டு வந்து அதை இந்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இடத்துல, இதை நீங்க அமானிதமாக வச்சுக்கோங்க, இதை நான் பிறகு கேட்கிறேன், நான் கேட்கும் பொழுது நீங்கள் இதை தாங்கள் என்பதாக சொல்லி இஸ்தியாவாக கொடுத்து அவர்கள் அந்த பொருளை ஒப்படைத்தார்கள். அந்த சமயத்துல ஃபயகூலு ஜுபைரு, அந்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், லா கிடையாது, வலாக்கின் என்றாலும் ஹுவ சலஃபுன் இதுவாகிறது கடனாக இருக்கட்டும், இன்னி நிச்சயமாக நானாகிறவன், அஹ்ஷா அலைஹி வயஅத இதன் மீது நான் பயப்படக்கூடியவனாக இருக்கிறேன், அல்லையாத்த வீணாகி விடுவதை இதன் மீது நான் பயப்படக்கூடியவனாக இருக்கிறேன் என்று ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. அப்ப அந்த பொருளை அவங்கள்ட்ட கொடுத்த உடனே ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இந்த பொருளை நான் அமானிதமாலாம் வச்சுக்க மாட்டேன்ப்பா, அது அமானிதமாக வச்சுக்கொண்டா அது வீணாயிருமோ, அது வீணாக போய்விடுமோ என்பதாக நான் பயப்படக்கூடியவனாக இருக்கிறேன். அமானிதத்தை ரொம்ப பேணிக்கையாக பாதுகாக்கக்கூடியவனாக நான் இருக்கிறேன். அது என் கையை விட்டு என்னிடத்துல இருந்து அது வீணாகி போயிடுச்சுன்னு சொன்னா அதை நான் பொறுத்து கொள்ள மாட்டேன். அதனால நான் இதை கடனாக வைத்துக் கொள்கிறேன். அப்போ உங்களுக்கு எப்ப தேவைப்படுதோ அப்ப சொல்லுங்க, அப்ப நான் திரட்டி தந்துடுறேன். நான் செலவு பண்ணது இந்த பொருளை வந்து நான் என்ன செலவு பண்றேனோ அந்த செலவு பண்ணதே உங்களிடத்திலேயே நான் திரும்ப ஒப்படைச்சிடுறேன் அப்படின்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அந்த வந்த அந்த நபரிடத்துல சொன்னாங்க என்பதை பதிவு செய்யறாங்க.
இன்னும் ஒரு விஷயத்தை சொல்றாங்க பாருங்க. வமா வலிய இமாரத்தன் கத்து, இன்னும் அந்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறவே தலைமை பதவியை ஏற்றதும் இல்லை. வலா ஜிபாபத்தன், இன்னும் பொருளாளர் பதவியையும் ஏற்றதில்லை. வலா ஹராஜன், இன்னும் வெளியே சென்று வசூலிக்கக்கூடிய அந்த பொருள் அந்த பொறுப்பையும் அவர்கள் ஏற்றதில்லை. வலா ஷைஅன், எந்த ஒரு விஷயத்தையும் அவர்கள் ஏற்றதில்லை. இப்போ தன்னுடைய வாழ்நாள்ல அவர்கள் எந்த ஒரு தலைமை பொறுப்பையும் ஏற்கல, எந்த ஒரு பொருளாளர் பதவியும் ஏற்கல, எந்த ஒரு பணம் வசூலிக்க செய்யக்கூடிய அந்த பதவி ஏற்கல, இப்படி எந்த ஒரு பொறுப்பையும் இப்படி எந்த ஒரு பொறுப்பையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்தார்கள். இல்லா ஐயகூன ஃபி கஸ்வின், போரில் அவர்கள் ஆகுவதை தவிர, மா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும், அவு மஅ அபீ பக்ரின் வ உமர வ உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹும், இந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடும், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடும், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடெல்லாம் போரிலே அவர்கள் ஆகுவதாக கலந்து கொள்வதை தவிர அவர்கள் எந்த ஒரு பொறுப்பையும் ஏற்றதில்லை. அப்போ இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அபூபக்கர் நாயகம், உமர் நாயகம், உஸ்மான் நாயகம் என்று இவர்களோடெல்லாம் ஒரு போரில் கலந்து கொண்டார்களே தவிர இந்த த இதை தவிர வேறு எந்த ஒரு பொறுப்பையும் எந்த ஒரு பெரிய செயலிலும் அவர்கள் ஈடுபட்டது கிடையாது, எந்த ஒரு பொறுப்பையும் அவர்கள் ஏற்றது கிடையாது என்று நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். பாருங்க, ரதியல்லாஹு அன்ஹும் அவர்கள் அனைவரை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அந்த ஹும்முடைய லமீரு ஒன்று அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு, உமர் ரதியல்லாஹு அன்ஹு, இன்னொன்று உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். இந்த மூவரையும் பார்த்தும் இந்த ஹும்முடைய லமீர் என்பது மர்ஜி ஆகக்கூடியதாக மீளக்கூடியதாக இருக்கு. பாருங்க, கால அப்துல்லா, பொழுது அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், ஃபஹஸபத்து, நான் கணக்கெடுத்தேன், மா கான அலைஹி மினத் தைனி, அந்த கடனிலிருந்தும் ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது ஆகியிருந்த ஒன்றினை நான் கணக்கெடுத்தேன். ஃபவஜத்துஹு, எனவே அதை நான் பெற்றுக்கொண்டேன், அல்ஃபை அல்ஃபின் வ மிஅத்தை அல்ஃபின், இருபத்தி இரண்டு லட்சம் என்பதை நான் பெற்றுக்கொண்டேன். அப்போ என்னுடைய தந்தையான ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அவரிடத்துல எவ்வளவு கடன் இருக்குது என்பதை நான் கணக்கிட்டேன். கணக்கெடுத்து பார்க்கும் பொழுது இறுதியாக நான் பெற்றுக்கொண்டது என்னன்னா இருபத்தி இரண்டு லட்சம் கடன் என்பதாக நான் பெற்றுக்கொண்டேன். அப்ப இருபத்தி ரெண்டு லட்சம் கடன் இருக்கு தன்னுடைய தந்தையின் மீது என்பதை நான் புரிந்து கொண்டேன் என்று அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க.
இப்போ ஒரு விஷயம் விளங்கிக்கணும், இங்க இருபத்தி ரெண்டு லட்சம் என்பதாக நமக்கு கணக்கு சொன்னாங்க. அப்போ இது வந்து இந்த இந்தியா ருப்பி கணக்குல, நம்ம இந்த இந்தியாவுடைய இந்த பண மதிப்பின் கணக்குல நம்ம இருபத்தி ரெண்டு லட்சம் சொல்றோம். இப்போ அந்த வந்து அந்த நேரத்துல அது தீனார் திருகம் கணக்குல அது வரும், அது வேற ஒரு கணக்கு. இப்ப நமக்கு புரிதலுக்காக வேண்டி நம்ம இங்க இருபத்தி ரெண்டு லட்சம் அப்படி நம்முடைய இந்தியா மதிப்பின் கணக்குல நம்ம இங்க சொல்றோம்.
அப்ப அந்த சமயம் ஃபலகிய ஹக்கீம் இப்னு ஹிசாம், ஹிசாம் என்பவருடைய மகனான ஹக்கீம் என்பவர்கள் சந்தித்தார்கள். அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர், அப்துல்லா இப்னு ஜுபைர் ரதியுல்லாஹு அன்ஹு அவர்களை இந்த ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சந்தித்தார்கள். அந்த சமயத்துல ஃபகால, அப்பொழுது அந்த ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரதியுல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், எப்ன அஹி, என்னுடைய சகோதரன் மகனே, கம் அலா அஹி மின தைனி, அந்த கடனில் இருந்தும் என்னுடைய சகோதரன் மீது எவ்வளவு இருக்கின்றது? அப்போ என் சகோதரன் மீது எவ்வளவு கடனுப்பா இருக்கு, எவ்வளவு கடனை நீ கணக்கெடுத்தாய் என்பதாக
அந்த அப்துல்லா இப்னு ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரதியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க.
அப்ப சொல்றாங்க ஜுபைர், அப்போ கேட்க இப்ப சொல்றாங்க அந்த அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஃபகதம்துஹு, எனவே அப்பொழுது அதை நான் மறைத்து விட்டேன். வகுல்து, இன்னும் நான் சொன்ன, மிஅத்து அல்ஃபின், ஒரு லட்சம் என்பதாக நான் சொன்னேன். அப்போ அந்த இருபத்தி ரெண்டு லட்சம் கணக்கெடுத்தாங்களா இல்லையா, அந்த கணக்கெடுத்துட்டு அந்த ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு கேட்ட உடனே நான் அதை சொல்லலை, சொல்லாம அதை மறைத்து விட்டு ஒரு லட்சம் கடன் என்பதாக மாத்திரம் நான் அவரிடத்துல சொன்னேன் என்பதாக சொல்றாங்க. ஃபகால ஹக்கீமுன், அப்பொழுது அந்த ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, சொன்னாங்க, வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக, மா அரா அம்வாலக்கும், உங்களுடைய சொத்துக்களை நான் பார்க்கவில்லை, தஸஉ ஹாதிஹி, அந்த சொத்துக்களானது இதற்கு விசாலமானதாக நான் பார்க்கவில்லை. அப்போ உங்க சொத்துக்களை இதற்கெல்லாம் உங்கள் சொத்துக்களை விற்றாலும் நீங்கள் இதுக்கு சக்தி பெற மாட்டீங்க.
உங்கள் சொத்துக்களை முழுவதுமாக விற்றாலும் இந்த ஒரு லட்சம் கடனை உங்களால் அடைக்க முடியாதே.
அதற்கு உங்கள் சக்தி, உங்கள் சொத்துக்கள் அதற்கு தகுதியானதாக அவ்வளவு விசாலமானதாக இருக்காதே என்று அந்த ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. அப்போ ஃபகால அப்துல்லா, அப்பொழுது அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அரஐதக இன் கானத் அல்ஃபை அல்ஃபின் வ மிஅத்தை அல்ஃபின்.
இந்த இடத்துல ரெண்டு கொஸ்டின் மார்க் போட்டிருக்கிறாங்க, இது தவறு. இது மட்டும்தான் அசல், இந்த கொஸ்டின் மார்க் வந்து தவறாக வந்திருக்கு. மற்ற நுஸ்ஹாக்கள்ல அந்த கொஸ்டின் மார்க் கிடையாது, இந்த இடத்துல எக்ஸ்ட்ராவாக இங்க போட்டிருக்கிறாங்க, அது இல்லை. சரிங்களா?
உங்களிடத்தில் நான் செய்தி அறிவித்தால் இருபத்தி இரண்டு லட்சமாக அது ஆகியிருந்தது என்பதாக உங்களிடத்தில் நான் செய்தி அறிவித்தால் என்ன சொல்வீங்க என்பதாக கேட்டாங்க. இப்போ நான் ஒரு லட்சம் சொன்னதுக்காக, ஒரு லட்சம் கடன் என்பது என்று சொன்னதற்காக நீங்கள் இப்படி ஒரு வார்த்தையை சொன்னீங்க, உன்னுடைய சொத்தை வித்தாலும் இதற்கு தகுதியாக உன்னுடைய சொத்து விசாலமாகாது என்பதாக சொன்னீங்க. மொத்த கடன் இருபத்தி இரண்டு லட்சம் என்பதாக உங்களிடத்தில் நான் சொன்னால் நீங்கள் என்ன சொல்வீங்க, நீங்க என்ன நினைப்பீங்க என்று அந்த ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவரிடத்துல இந்த அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க. அப்போ கால ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, மாராக்கும் உங்களை நான் பார்க்கவில்லை, துதியகூன ஹாதா இதற்கு சக்தி பெற்றவராக உங்களை நான் பார்க்கவில்லை. ஓ, இது உங்களுக்கு சக்தியை மீறின ஒரு விஷயம், இதற்கு நீங்க சக்தி பெற மாட்டீங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு கடன், இருபத்தி ரெண்டு லட்சம்ங்கிறது சாதாரணமான விஷயமா? அந்த இருபத்தி ரெண்டு லட்சம் கடனை நீங்கள் உங்களால் அடைக்கவே முடியாது என்பதாக அந்த ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. இப்போ ஒரு விஷயம் விளங்கணும், இருபத்தி ரெண்டு லட்சம் கடன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். இந்த காலத்துல சாதாரணமாக ஒருத்தவருக்கு ஒரு லட்சம் கடன் இல்லை ஒரு ரெண்டு லட்சம் கடன் இருந்தாலே அதை அடைக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இந்த காலத்து அந்த பொருட்செலவு, இந்த காலத்து அந்த பொருட்செலவுல அந்த பணத்தொகையினுடைய அந்த மதிப்பில் பார்க்கும் பொழுது இதுவே இவ்வளவு கஷ்டமாக இருக்குன்னு சொன்னா, அப்ப இருபத்தி இரண்டு லட்சம் என்பது அத்தனை வருஷத்திற்கு முன்னால எவ்வளவு மதிப்புக்குரிய ஒரு காசு, எவ்வளவு பெரிய ஒரு காசு. இப்போ இந்த காலத்துல இருக்க இந்த காலத்துல சமமாக்கணும்னு சொன்னா, கம்பேர் பண்ணணும்னு சொன்னா பல கோடிகளுக்கு சமம் அது. இருபத்தி ரெண்டு லட்சம்ங்கிறது இந்த காலத்துல ஒருத்தருக்கு பல கோடி கடன் இருக்கிற மாதிரி. அப்படி ஒரு கடனை நீங்க எப்படி நீங்க அடைப்பீங்க, அதற்கு நீங்க சக்தி பெற மாட்டீர்களே என்பதாக அந்த ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொன்னாங்க. ஃபைன் அஜஸ்தும், நீங்கள் இயலாதவராக ஆகிவிட்டால், அன் ஷைஇம் மின்ஹு, இந்த கடனிலிருந்தும் ஒரு விஷயத்தை தொட்டு நீங்கள் இயலாதவராக நீங்கள் ஆகிவிட்டால், ஃபஸ்தஈனு பி, என்னிடத்தில் நீங்கள் உதவி தேடிக் கொள்ளுங்கள் என்பதாக அந்த ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். அப்போ இந்த கடனை உங்களால அடைக்க முடியாது, இப்படி உங்களால இயல முடியலன்னு சொன்னா, அந்த கடன்ல இருந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு கஷ்டமா இருக்கு, உங்களால அந்த கடனை அடைக்கிறதுக்கு நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னு சொன்னா என்னிடத்துல நீங்க உதவி தேடிக்கொள்ளுங்க, என்னால முடிந்த உட உதவிய உங்களுக்கு நான் கண்டிப்பாக நான் செய்யறேன். என்னால முடிஞ்ச ஒரு சின்ன தொகையையோ ஒரு பெரிய தொகையின் மூலமாகவோ நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் என்று அந்த ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க.
அப்போ கால ராவி சொன்னார்கள். அப்போ இந்த காலவுடைய ஃபாயில் யாரு? அறிவிப்பாளர். அந்த அறிவிப்பாளர் சொன்னார்கள், வகான ஜுபைரு, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களாக இருந்தார்கள். கதிஷ்டரல் காபத்த, ஒரு காட்டை திட்டமாக அவர்கள் வாங்கியவர்களாக அவர்கள் ஆகியிருந்தார்கள். பிசபஈன வமிஅத்தி அல்ஃபின், ஒரு லட்சத்தி எழுபதாயிரம், ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்தை கொண்டு அந்த காட்டினை அவர்கள் வாங்கியவர்களாக ஆகியிருந்தாங்க. ஃபபாஅஹா அப்துல்லாஹி, அப்பொழுது அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த காட்டை விற்றார்கள். பி அல்ஃபி அல்ஃபின் வசித்திமிஅத்தி அல்ஃபின், பதினாறு லட்சம் கொண்டு அதை அவர்கள் விற்றார்கள். அப்போ ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு ஒரு காட்டை வாங்கியிருந்தாங்க. ஒரு காடு இருக்குதா இல்லையா, அந்த காடை வாங்கியிருந்தாங்க. அந்த காட்டை இந்த கடனுடைய சமயத்துல இந்த அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவருடைய மகனான அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அதை பதினாறு லட்சத்திற்கு அவர்கள் விற்றார்கள். விற்று சும்ம பிறகு காம அவர்கள் எழுந்து நின்றார்கள். ஃபகால அப்பொழுது எழுந்து நின்று கேட்டார்கள், மன் கான லஹு யாருக்கு ஆகியிருந்தது, அல ஜுபைரி ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் மீது ஷைஉன் ஒரு விஷயம் என்பது யாருக்கு ஆகியிருந்ததோ, ஃபல்யுவாஃபினா பில் காபத்தி இந்த காட்டிற்கு பகரமாக எங்களிடத்தில் நேரில் வந்து பேசட்டும் என்று சொன்னார்கள். அப்போ யாருக்கெல்லாம் ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க மீது கடன் இருக்கின்றதோ, இப்ப எ-, என்னுடைய தந்தையான அந்த ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு உங்களிடத்துல யார்கிட்ட கடன் வாங்கி இருக்கிறாங்களோ அவர்களெல்லாம் இந்த காட்டிற்கு பகரமாக நீங்கள் என்னிடத்துல வாங்கி கொள்ளுங்க என்பதாக சொன்னார்கள். இந்த காட்டிற்கு பகரமாக வைத்து உங்களுடைய கடன்களை நீங்கள் கழித்துக் கொள்ளுங்கள் என்பதாக அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. அப்போ ஃபஅதாஹு அப்துல்லாஹி இப்னு ஜஅஃபரின், அந்த சமயம் அந்த அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் அப்துல்லாஹி இப்னு ஜஅஃபர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் வந்தார்கள். வகான லஹு, இன்னும் அந்த அப்துல்லா இப்னு ஜஅஃபர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக இருந்தது, அல ஜுபைர் ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது ஆக இருந்தது அர்பஉமிஅத்தி அல்ஃபின், நான்கு லட்சம் கடன் என்பது அவர்கள் மீது ஆகியிருந்துச்சு. அப்போ ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க நாலு லட்சம் கடனாக இந்த அப்துல்லா இப்னு ஜாஃபர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வாங்கியிருந்தாங்கன்னு சொல்றாங்க. ஃபகால லி அப்துல்லா, அப்பொழுது அந்த அப்துல்லா இப்னு ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் அவர்களுக்கு அந்த அப்துல்லா இப்னு ஜாஃபர் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள்,
இன்ஷிஅத்தும் நீங்கள் நாடினால் தரக்துஹாலக்கும் உங்களுக்கென்று நான் அதை விட்டு விடுகிறேன் என்று சொன்னார்கள். அப்போ உங்க வாப்பா என்கிட்ட நாலு லட்சம் கடன் வாங்கியிருக்கிறாங்க, நீங்க நாடினீங்கன்னு சொன்னா அந்த கடனை உங்களுக்கு நான் சலுகையாக நான் உங்களுக்கு விட்டுறேன், நான் உங்களுக்கு அப்படியே அதை விட்டுறேன், நீங்க அந்த கடனை நீங்கள் அடைக்க வேண்டாம், நான் உங்களுக்கு அந்த கடனை தள்ளுபடி செய்து விடுகிறேன் என்பதாக அவர்கள் சொன்னார்கள். அப்பொழுது கால அப்துல்லா, இந்த அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், லா வேண்டாம் என்பதாக சொன்னார்கள். வேண்டாம், அப்படிலாம் நீங்க செய்யாதீங்க, என்னுடைய வாப்பா உங்களிடத்துல நாலு லட்சம் கடன் வாங்கியிருக்கிறாங்க, அதை அடைக்க வேண்டும் என்று நான் எங்க வாப்பாட்ட சொல்லியிருக்கிறேன், அடைத்து விடுவேன் என்று எங்க வாப்பாட்ட நான் சொல்லியிருக்கிறேன். அதன் காரணமாக இந்த கடனை நான் உங்களுக்கு கொடுத்தே தீருவேன், நீங்கள் இதை விட்டு கொடுக்காதீங்க, எங்களுக்கென்று நீங்கள் இரக்கம் பார்த்து இதை நீங்கள் விட்டு கொடுக்காதீர்கள், இது உங்களுடைய ஹக்கு, இது உங்களுக்கு சேர வேண்டிய உரிமை, இது உங்களுக்கு கண்டிப்பாக சேர்ந்தே தீரும், அதனால் இதை நான் வாங்கிக் கொள்ள மாட்டேன் என்று அந்த அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுத்து விட்டார்கள். அப்பொழுது கால அந்த அப்துல்லா இப்னு ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஃபஇன் ஷிஅ்தும் நீங்கள் நாடினால் ஜஅல்துமுஹா அந்த என்னுடைய அந்த பங்கினை நீங்கள் ஆக்கிக் கொள்கிறீர்களா? அப்போ இது இஸ்திஃபாமுடைய அர்த்தம் வைக்கணும். ஜஅல்துமுஹா அதை நீங்கள் ஆக்கிக் கொள்கிறீர்களா? ஃபீமா துஅখিரூன நீங்கள் எந்த ஒன்றில் பிற்படுத்துகிறீர்களோ அந்த ஒன்றிலே அதை ஆக்கிக் கொள்கிறீர்களா? இன் அഖர்தும் நீங்கள் பிற்படுத்த நாடினால். அப்போ நீங்க பிற்படுத்த நாடினா <clears throat> நீங்கள் எந்த ஒன்றில் அதை பிற்படுத்துவீர்களோ அதிலே என்னுடைய பங்கு அதை நீங்கள் ஆக்கிக் கொள்கிறீர்களா என்பதாக கேள்வி கேட்டாங்க. அப்ப என்ன சொல்ல வராங்கன்னா, அப்போ எனக்கு நான் கொடுத்த அந்த பைசா வேணா நான் உங்களுக்கு ச தள்ளுபடி பண்ணிடுறேன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொன்னாங்க. அதற்கு அந்த அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு மறுத்துட்டாங்க. அதெல்லாம் வேணாம், நான் கொடுத்தே தீருவேன் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? இங்க லா என்பதாக சொன்னாங்க. இப்ப அடுத்தபடியா என்ன சொல்றாங்கன்னா, சரி ஓகே தள்ளுபடி செய்ய நீங்க ஒத்துக்க மாட்டிருக்கீங்க, அட்லீஸ்ட் இந்த கடைசியா நீங்க கொடுங்க. நீங்க யாருக்கெல்லாம் பிற்படுத்துவீங்களோ, அதாவது நீங்கள் கடன் கொடுக்க வேண்டிய ஆட்கள்லாம் யாருக்கு கடைசியா நீங்க கடன் கொடுப்பீங்களோ அது மாதிரி எனக்கு கடைசியா நீங்க கொடுத்தா போதும், அவசரம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு அப்துல்லா பின் ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. அப்பொழுதும் ஃபகால அப்துல்லா, அந்த அப்துல்லா ரலியல்லாஹு அந்த அப்துல்லா பின் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், லா வேண்டாம், கிடையாது, அப்போ அப்படி நீங்க செய்யாதீங்க, நான் உங்களுக்கு கொடுத்தே தீருவேன். உங்களிடத்துல எவ்வளவு கடன் வாங்கியிருக்கிறாங்களோ இந்த கடனை உங்களிடத்துல நான் கொடுத்தே தீருவேன் என்பதாக அந்த அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு ஆணித்தரமாக சொன்னார்கள். அப்போ கால இந்த அப்துல்லா இப்னு ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஃபக்தஉ கித்அத்தன், அப்படி என்றால் அப்பொழுது ஃபக்தஉலி எனக்காக துண்டித்து விடுங்கள், கித்அத்தன் ஒரு துண்டினை எனக்கு நீங்கள் துண்டித்து விடுங்கள். அப்போ அப்படின்னு சொன்னா இதுல இருந்து எனக்கு ஒரு சின்ன பங்கை நீங்க தந்துருங்க, இந்த காட்டுல இருந்து எனக்கு ஒரு சின்ன பங்கு, நான் வாங்கிய இந்த கடனுக்காக ஒரு சின்ன பங்கு எனக்கு தந்துட்டீங்கன்னு சொன்னா, துண்டித்து கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா எனக்கு அதுவே போதும் என்பதாக அந்த அப்துல்லா இப்னு ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. அப்ப அந்த சமயம் கால அப்துல்லா கால அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், லக மின் ஹாஹுனா இலா ஹாஹுனா, இந்த இடத்துல இருந்து இந்த இடம் வரை உங்களுக்குரியது என்பதாக சொன்னாங்க. அப்ப அந்த காடை காமிச்சு இதுல இருந்து குறிப்பிட்ட ஒரு இடத்தை காமிச்சு இந்த இடத்துல இருந்து இது வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதாக சொல்லி அந்த கடனுக்கு பகரமாக இந்த பங்கினை அந்த அப்துல்லாஹ் இப்னு ஜாஃபர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் அந்த அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தந்தார்கள் என்ற செய்தியை நமக்கு பதிவு செய்யறாங்க. அப்போ இது வரைக்கும் இந்த பாகத்துல நம்ம பார்த்தாச்சு. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இந்த ஃபா இன்ஷா அல்லாஹ் ஃபபா அப்துல்லாஹி மின்ஹா என்ற இதுல இருந்து நம்ம அடுத்த பாகத்துல அதுல சொல்லப்படக்கூடிய செய்திகள் அதற்கான தர்ஜுமாவும் விளக்கமும் இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.